ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி பூண்டு மிளகாய் சட்னி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த பூண்டு சட்னி பிடிக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. கூட ரெண்டு இட்லியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாய் சூடுபடுத்திட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் வந்து கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா இதை எண்ணெயிலேயே ஒரு டைம் நல்லா வதக்கிக்கோங்க. வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்க மிளகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமும் இருக்காது, காரம் அதிகமாகவும் இருக்காது, மீடியமான காரமாக தான் இருக்கும். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா கூட எக்ஸ்ட்ரா ரெண்டு வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருந்த மிளகாய் லைட்டாக செவந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்து இதே எண்ணெயிலேயே அரைக்கப்பளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் அரைக்கப்பளவு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல். இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு பார்த்திங்கன்னா அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லாவே வதங்கி வரணும். இது போல் வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரை கப்புக்கும் பாதி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இது பூண்டு சட்னிங்கிறதால வெங்காயத்தை விட பூண்டோட குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பூண்டோட காரம்லாம் வந்து சட்னியில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்திருந்த மிளகாயை சேர்த்துட்டு முதல்ல இந்த மிளகாயை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் அந்த மிளகாயோட தோலும் விதையும் நல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வதக்கியிருந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இதை அப்படியே வந்து ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சட்னியை சேர்த்துடலாம். இந்த சட்னியை நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தாளிப்பு மட்டும் கொடுத்தாலே போதும். இல்லைனா இது போல் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தோசை இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா இதோட டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.